கர்த்தருக்காய் காத்திருக்கிறதுனா என்னன்னா, நீங்க போகாம நான் வரமாட்டேன், நீங்க சொல்லாம நான் செய்ய மாட்டேன், நீங்க ஒரு காரியத்தை துவங்காம நான் அதுல தலையிட மாட்டேன். அல்லேலூயா. கர்த்தருக்காய் காத்திருக்கிறதுனா மூணு நாள் உபவாசத்தை போட்டு முடிச்சுட்டு மூன்று நாளுக்கு பின்பாக நான் என்ன நினைத்தேனோ அதை செய்வது அல்ல. That's not waiting upon God. நான் இன்னைக்கு உபவாசிச்சேன், மூன்று நாள் உபவாசிச்சேன், இப்ப எனக்கு என்ன பிடிக்குதோ நான் அதை செய்ய போகிறேன், என் விருப்பத்தை. அதல்ல கர்த்தருக்காய் காத்திருக்கிறது. கர்த்தருக்காக ஒரு மனுஷன் உண்மையா காத்திருந்தா அவன் செவிகளை திறந்து கர்த்தர் செய்ய வேண்டியவைகளை சொல்லிவிடுவார். அல்லேலூயா. எனக்கு நான் சொன்னேன், அடம் பிடிக்கணும் கர்த்தருடைய பாதத்துல. மரியாள் அங்க பாருங்க, போக மாட்டேன். இங்க பாருங்க, மோசே என்ன சொல்றாரு? நீர் போகாம நான் போக மாட்டேன். ஆண்டவர் சொல்றாரு, நான் ஒரு தூதன் அனுப்புறேன், போங்க. தூதன் இல்லப்பா, நீங்க தான். தூதன்லாம் எனக்கு வேண்டாம், நீங்க தான் என் கூட முன்னாடி வரணும். அதுதான் கர்த்தருக்காய் காத்திருக்கிறது. சொல்லுங்க, கை உயர்த்தி சொல்லுங்க, நீங்க சொல்லாத எதையும் நான் செய்ய மாட்டேன்ப்பா. நீங்க முன்னாடி போகாத எந்த காரியத்துக்கும் நான் என்ன பண்ண மாட்டேன், தலையிட மாட்டேன். கர்த்தர் நல்லவர். ஆமென்.
சகோதரி பிரின்சி என்ன சொல்கிறாங்க, கர்த்தருக்காக காத்திருக்கணும் அப்படின்றாங்க. கர்த்தருக்கு காத்திருந்து அவர் எப்போ என்ன சொல்கிறாரோ அதன்படி தான் செய்யணும். அதுக்கு முன்னால் நம்ம எதுவும் செய்து செய்தால் அது வாய்க்காதே போயிடும். அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்காக நம்ம காத்திருக்கணும். ஒருத்தர் சில பேர் என்ன செய்கிறாங்க, பாஸ்டிங் இருந்துட்டு ரெண்டு மூணு நாள் பாஸ்டிங் இருந்துட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கர்த்தருக்காக காத்திருக்கணும், கர்த்தருக்காக காத்திருக்கணும். ஏங்க இன்னைக்கு இன்னைக்கு கர்த்தருக்காக காத்திருக்கணும் கர்த்தருக்காக காத்திருக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலம்தான் கடந்து போச்சு. இந்த பைபிளுடைய கான்செப்ட் என்னன்னா, குடும்ப வாழ்க்கையை, கணவன் மனைவி வாழ்க்கையை தான் இங்கே முக்கியத்துவம் படுத்துது. அந்த காலத்தில் கர்த்தர் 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 என்ற வார்த்தையெல்லாம் நீங்கள் கணவன் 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 போடுங்க, விட கரெக்டாக வரும். இந்த மாதிரி கர்த்தர்னா கர்த்தரே வந்து நமக்கு ஒரு சொல்லுவார், ஏ நம்ம செய்ய வேண்டிய அவரே இது மாதிரி செய்ய அது மாதிரி செய்ய இப்போ செய்ய அப்போ செய்யன்னு சொல்லுவார். அப்படியெல்லாம் வந்து ஒரு கணக்கு போட்டுக்கின்னு நம்ம கர்த்தருக்காக காத்திருக்கணும், கர்த்தருக்காக காத்திருக்கணும், அவருக்கு அவருடைய சத்தம் நமக்கு கேட்கணும், அப்போ தான் நம்ம அந்த செய்ய நினைக்கிற வேலையை நம்ம செய்யலாமா வேணாமான்னு சொன்ன பிறகு தான் நம்ம செய்யணும் அப்படின்னு இன்னைக்கு காலத்தை கடத்துறாங்க. இன்னைக்கு காலத்தை கடத்துறாங்க. இங்க கணவன் கணவன் என்ன சொல்றாரு, ஒரு வேலையை செய்யறதுக்கு கணவன் என்ன அனுமதி கொடுக்குறாரு, எப்படி செய்ய சொல்றாரு, எந்த முறையில செய்ய சொல்றாரு, அப்படி ஒரு ஐடியா கொடுத்தா கூட அதை வந்து இவங்க கண்டுக்கிறது கிடையாது. இந்த பிரின்சி சொல்றாங்க, கர்த்தருக்காக நம்ம கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்கள இவங்க இவங்களுடைய பிரசங்கத்தை கேட்டவங்க கர்த்தருடைய சத்தத்தை தான் கேட்குறாங்களே ஒழிய அதுக்காக நேரத்தையும் காலத்தையும் செலவு பண்ணுறாங்களா, அது அதுதான் செய்கிறாங்களே ஒழிய கணவனுடைய சொல்ல பேச்சை கேட்கறது கிடையாது, கணவனை மதிக்கிறது கிடையாது, அவரை உதாசீனப்படுத்துறது, அவருடைய பேச்சை கேட்கறது கிடையாது. கணவன் இப்படி செய் அப்படி செய்யுன்ற ஒரு ஐடியா கொடுத்தாலும் அதை உதாசீனப்படுத்துறது தான் இந்த பிரின்சியுடைய பிரசங்கத்தை கேட்கறவருடைய மனநிலை இருக்குது.
பிரின்சி மட்டுமல்ல, இது மாதிரி நிறைய பிரசங்கத்தை நம்ம கேட்டுட்டோம். கர்த்தர் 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 கர்த்தர். இவங்க குடும்பத்தை மையமாக வச்சு எதையும் பேசுறது கிடையாது. குடும்ப வாழ்க்கையை பேசுறது மையமாக வச்சு பேசுறது கிடையாது. குடும்ப உறவை மையமாக வச்சு பேசுறது கிடையாது. இதனால் வந்து இதனால் வந்து வாழ்க்கை இங்கே வீணாக போகுது. குடும்ப வாழ்க்கை வீணாக போகுது. கணவன் மனைவிக்கு கீழ்ப்படிறதில்லை, மனைவிக்கு கணவனுக்கு கீழ்ப்படிறதில்லை, பெற்றோர் பிள்ளைகளுக்கு கீழ்ப்படிறதில்லை, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிறதில்லை. ஒரு குடும்பத்தை முக்கியத்துவப்படுத்தி இந்த bible எந்த வசனத்தையும் அவங்க போதிக்கிறது கிடையாது. கடவுளையோ இயேசு கிறிஸ்தையோ இதை மட்டுமே பேசுகிறாங்க பேசுகிறாங்க தான். வேறு நம்ம நடைமுறை வாழ்க்கையில் அத்தியாவசிய தேவைகளை பற்றி இவங்க அதை மையமாக வச்சு bible விளக்குறது கிடையாது. இதை கேட்கறவருடைய வாழ்க்கையை நாசமாக போகுது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.